மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திர அன்பர்கள். இந்த மிருகசீட நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. பெரிய லெவலில் வாழ்க்கையில் உழைக்கணும், வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிருகசீட நட்சத்திர அன்பர்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் என்ன ஆகும், நம்ம எப்போவுமே வந்து உயர் புகழ் உயர் அந்தஸ்தோடு இருக்கும்னு நினைப்பீங்க. அதற்கான உழைப்புகள் எல்லாமே போடுவீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை சந்திக்கக்கூடியவர்கள், ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடியவர்கள், உறவுகளால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி. அதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த நேர்மைக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா, நேர்மைக்கு நல்லது நடக்குமானா கிடையவே கிடையாது. எப்போவுமே ஏதாவது ஒரு வேலையில் இருக்கீங்கனாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு எப்பவுமே வரும். அதனால் எப்போவுமே அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. எதை செஞ்சாலும் அது முழுமையாக நிறைவேற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. இல்லைன்னா ஒரு பாதிப்புகளை கொடுக்கும். அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நவரத்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது பயன்படுத்தணும் அப்படின்னா ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் வாழ்நாள் ராசி பலன், உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எது காரணமாக இருக்குது, அதே மாதிரி தோல்விகள் கடுமையாக சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த இடத்துல தோல்வி அடைவீங்க, அதே போல் அதற்கு என்ன தெய்வ வழிபாடு, யார் கூட சேர்ந்து இருக்கலாம், எந்த ராசி என்பவர்கள் உதவுவாங்க, எந்த ராசி என்பவர்கள் கஷ்டப்படுத்துவாங்க, அதே மாதிரி எந்த நவரத்னம் பயன்படுத்தினா உங்களுக்கு நல்லது, ராசியான நிறம் என்ன, ராசியான நம்பர் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு வாழ்நாள் ராசி பலனை பற்றி இந்த வீடியோ பார்க்கலாம். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திர அன்பர்கள். இந்த மிருகசீட நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க.
பெரிய லெவலில் வாழ்க்கையில் உழைக்கணும், வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிருகசீட நட்சத்திர அன்பர்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா, ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப்பில் சேர்ந்து யாராவது ஒரு நண்பர்களால் பெரிய தோல்வியை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அப்போ என்ன பண்ணணும்னா பார்ட்னர்ஷிப் பண்ணக்கூடாது. அதேமாதிரி நண்பர்கள் அதிகமாக வச்சுக்காமல் இருந்துட்டீங்க அப்படின்னா சேஃபாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிருகசீட நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. அதே போல் திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெருசாக சாதிக்கணும், பெருசாக ட்ரை பண்ணணும், லைஃப்பை வந்து அட்மோஸ்ட் என்ஜாய் பண்ணணும், நம்ம எப்போவுமே வந்து உயர் புகழ் உயர் அந்தஸ்தோடு இருக்கும்னு நினைப்பீங்க. அதற்கான உழைப்புகள் எல்லாமே போடுவீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை சந்திக்கக்கூடியவர்கள், ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடியவர்கள், உறவுகளால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திர மிதுன ராசி என்பர்கள். அதனால் ரொம்ப ஒரு பெரிய ஏற்றத்துக்கு போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்புமே பார்த்து கால்குலேட்டடாக ஸ்டெப்பாக வச்சிங்கன்னா நல்லது. நீங்கள் பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறது எல்லாமே நல்லது தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதில் ஏதாவது ஒரு பெரிய தோல்விகள் வரும், கவனமாக இருக்கணும். அடுத்தது வந்து புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், உழைப்புக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும், எல்லாருக்கிட்டையும் நல்லபடியாக பழக்கணும், நல்லபடியாக பேர் வாங்கணும், கௌரவமாக இருக்கணும் வாழக்கூடியவர்கள் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள். அதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த நேர்மைக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா, நேர்மைக்கு நல்லது நடக்குமானா கிடையவே கிடையாது. எப்போவுமே ஏதாவது ஒரு வேலையில் இருக்கீங்கனாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு எப்பவுமே வரும். அதனால் எப்பவுமே அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பணம் போயிடும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கணும். பரவாயில்ல பார்த்துக்கலாம், என்ன ஆகிட போகுது, எப்போ வேணால் சம்பாதிச்சிக்கலான்ற எண்ணத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தோத்துட்ருக்கீங்க அர்த்தம். கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆகாத ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது விருச்சக ராசி அன்பர்களும் மகர ராசி அன்பர்களும். இவங்க கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா அவங்க மூலியமாக ஒரு தோல்வி, அவங்க மூலியமாக கடன் பிரச்சனை, அவங்க மூலியமாக ஒரு அவமானத்தை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசியான எண் அப்படின்னு சொல்லக்கூடியது 2ஆம் எண்ணை பயன்படுத்துவது சிறப்பு. அதே போல் 9ஆம் எண்ணை பயன்படுத்துவது சிறப்பு. இந்த 2 நம்பர்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், நீங்கள் இருக்கக்கூடிய தெரு அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இருக்கீங்கன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம், எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் மிதுன ராசி என்பதற்கு ராசியான நிறம் சிகப்பு நிறம். அதே போல் வந்து முக்கியமாக அதாவது பால் போன்ற வெண்மை உள்ள நிறத்தை பயன்படுத்துவது சிறப்பு. அதை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். அதே போல் மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு உணவு சார்ந்த துறையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதே போல் காவல்துறை, அரசாங்க வேலைவாய்ப்பு, மிலிட்ரி, அதே மாதிரி வந்து இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி, டாக்டர், அது போல் சார்ந்த துறைகளில் ஒரு பெரிய பெரிய வெற்றி வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அது தொழிலாகவும் செய்யலாம், அதே போல் வேலையும் பார்க்கலாம். அதில் எந்த தப்பு வராது. தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப்பை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். மிதுன ராசி என்பது நிறைய பேர் பார்ட்னர்ஷிப் பண்ணி தோல்வியை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. எல்லா திறமையும் இருந்து வாழ்க்கையில் தோல்வி அடைகிறீங்க அப்படின்னா அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்த முயற்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதனால் எதை செஞ்சாலும் அது முழுமையாக நிறைவேற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. இல்லைன்னா ஒரு பாதிப்புகளை கொடுக்கும். அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நவரத்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது பயன்படுத்தணும் அப்படின்னா பவளத்தை அணிவது சிறப்பு. பவளம் பயன்படுத்தலாம், இல்லை முத்து பயன்படுத்தலாம். அதனால் நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், உயர் புகழ், உயர் அந்தஸ்து, எல்லா விதமான பொருளாதார பிரச்சனையிலேருந்து வெளில வரதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த நவரத்தினத்தை பயன்படுத்துவது சிறப்பு. அதே போல் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்னா திருமணம் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட நீங்கள் காட்டக்கூடிய நட்பு அது ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும் சில நேரத்தில். அதனால் அவங்களுடைய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்கள அதிகமாக நீங்கள் அன்போடு இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் வராது. சில நேரத்தில் அந்த அன்பே கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை கொடுக்கும், கவனமாக இருக்கணும். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு எப்போவுமே வந்து என்னென்னா வரக்கூடிய மனைவி அப்படி இருக்கணும், வரக்கூடிய கணவன் அப்படி இருக்கணும், அதிக எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதனாலேயும் சில பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகளை குறைச்சிட்டிங்கன்னா அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி உறுதி. அதே போல் மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா நல்ல யோகத்தை கொடுக்கும், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்களை லாபங்கள் வரும். இடம், வண்டி, வாகனம் சம்பந்தமான உங்களுடைய முதலீடுகள் செய்வது சிறப்பு. அதனால் லாபத்தை அடையக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் கடுமையாக இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய பேருக்கு தசாபுத்தி பலன்கள் சில பிரச்சனையை கொடுக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை சில பாதிப்புகளை கடுமையாக கொடுத்துருக்கும். சனி தசை கடுமையான பாதிப்புகள், புதன் திசையில் கடன் இல்லாதவங்க யாருமே கிடையாது. மிகப்பெரிய கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அதே போல் கேது திசை வாழ்க்கையில் போராட்டம், விரக்தி, தனிமை, பிரிவினை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை எப்பவுமே கொடுக்கும். அதற்கு காரணம் என்னென்னா உங்கள் ஜாதகத்திலுடைய கர்ம வினை காரணமாக இருக்குது. அதை என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் சார், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட பிடிஎஃபாக கொடுக்குறோம். அது வெறும் 500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். சில பேர் நோட்லேயே எழுதி கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நிறைய பேருக்கு அது மாதிரி எழுதி கொடுத்துட்ருக்கோம். நோட்லேயும் எழுதி வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து, அதாவது கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது. இன்றைக்கி நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னங்கன்னா அந்த பொருத்தம் சரியாக பார்க்காம இருக்கிறனால தான் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அதை எப்படி பார்க்கறது? அதே போல் வாஸ்து, ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா எந்த திசையில் வாங்கணும், எந்த திசையில் வீடு ரூம்ஸ் எல்லாம் இருந்தால் நல்லது அப்படின்னு பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் வாஸ்து சாஸ்திரம். நியூமராலஜி சொல்லித்தரோம். ஒரு பேர் ஒரு வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்னா கண்டிப்பாக மாற்றும். அந்த மாதிரி பேர் மாத்திரம் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை குவிச்சிருக்காங்க. அது எப்படி பார்க்கறது நியூமராலஜி மூலயமா. அது மட்டும் இல்லாமல் முகூர்த்தம், ஒரு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னென்னா ஒரு நல்ல முகூர்த்தத்தில் செய்வதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் படிக்கிறாங்க. வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.